சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், சடலமாக மீட்கப்பட்ட 6 பணைய கைதிகள் கொந்தளிப்பில் இஸ்ரேலியர்கள், பணைய கைதிகளை கைவிட்ட நெதன்யாகு, எதிர்க்கட்சி தலைவர் ஆத்திரம், ஈரான் ரஷ்யாவிடம் வான் பாதுகாப்பு கருவிகளை வாங்கி குவித்த ஹிஸ்புல்லா, ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை விற்கும் அனைத்து நாடுகளுக்கும் பிரான்ஸ் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். பணைய கைதிகளை மீட்பதாக சபதம் எடுத்து போரை தொடங்கிய இஸ்ரேல் ராணுவம் 10 மாதங்களை கடந்து தமது இலக்கினை அடையவில்லை. அதற்கு மாறாக பணைய கைதிகளின் உடல்களையே இஸ்ரேல் காசாவிலிருந்து மீட்டு வருகிறது. இந்நிலையில் ரஃபா நகருக்கு அடியில் ஹமாஸ் அமைப்பின் ஒரு சுரங்க பாதையில் அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பிடித்துச் சென்ற பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் ராணுவம் கண்டுபிடித்துள்ளது. காசாவில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட 6 கைதிகளையும் இஸ்ரேலிய ராணுவம் பெயரிட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் எக்ஸில் ஒரு அறிக்கையில் காசாவிலிருந்து அதன் படைகள் மீட்கப்பட்ட உடல்கள் 6 சிறைபிடிக்கப்பட்டவர்களுடையது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அவர்கள் Hersh Goldberg Polin, Eden Yerushalmi, Ori Danino, Alex Lubnov, Almog Sarusi மற்றும் ஹார்மெல் ஹாட் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் அமெரிக்கா குடிமகன் என்றும் ஏனையவர்கள் இஸ்ரேலியர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் 7ஆம் தேதி தெற்கு இஸ்ரேலில் நடந்த நோவா இசை விழாவில் இருந்து கார்மெல் காட் தவிர அனைவரும் சிறைபிடிக்கப்பட்டனர் மற்றும் அவர்களின் உடல்கள் ரஃபாவில் உள்ள நிலத்தடி சுரங்கப்பாதையில் கண்டுபிடிக்கப்பட்டன என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. 6 பேரும் காசாவில் ஹமாஸால் கொலை செய்யப்பட்டனர் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியது. இஸ்ரேலிய ராணுவத்தை மேற்கோள் காட்டி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அவர்கள் 6 பேர் கண்டுபிடிக்கப்படுவதற்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு கொல்லப்பட்டதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவத்தால் காசாவிலிருந்து மீட்கப்பட்ட 6 இஸ்ரேலிய கைதிகள் நோவா இசை விழாவில் இருந்து அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் போராளிகளால் கடத்தப்பட்டதாக ஆக்சியோஸ் செய்தித்தளம் மீண்டும் தெரிவித்துள்ளது. அவர்களில் 3 ஆண்களும் 3 பெண்களும் அடங்குவர் என்று அமெரிக்க அவுட்லெட் தெரிவித்துள்ளது. ஆக்சியோஸ் இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சிறைபிடிக்கப்பட்டவர்கள் எப்போது எப்படி கொல்லப்பட்டனர் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை, ஆனால் அவர்களில் சிலர் சமீபத்திய மாதங்களில் உயிருடன் இருந்தனர் என தெரிவித்துள்ளது. தொடர்ந்து சிறைபிடிக்கப்பட்ட 6 பேரின் உடல்கள் ரஃபா நகருக்கு அடியில் உள்ள ஒரு சுரங்கப்பாதையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் அமெரிக்க குடிமகன் ஹெர்ஸ் ஹோல்பர்க் போலின் உடலும் உள்ளடங்குவதாகவும் அமெரிக்க அதிபர் தெரிவித்துள்ளார். பேரழிவிற்கு ஆளாகியுள்ளதாகவும் மற்றும் சீற்றமடைந்தேன் என்றும் அமெரிக்க அதிபர் பைடன் தெரிவித்துள்ளார். இறந்த அமீரோசா குடிமகன் கோல்ட்பர்க் பொலினின் பெற்றோருடன் தான் ஆழ்ந்த துக்கமடைந்ததாக அவர் மேலும் கூறினார். அவர்களின் அன்புக்குரிய ஹெர்ஸை அவர்களிடம் பாதுகாப்பாக கொண்டுவர நான் அயராது உழைத்தேன். அவர் இறந்த செய்தியால் மனமுடைந்தேன். இது கண்டனத்திற்குரியது போலவே துயரமானது. இந்த குற்றங்களுக்கு ஹமாஸ் தலைவர்கள் வெகுமதி கொடுப்பார்கள் என்று ஜோ பைடன் கூறினார். மேலும் மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்காக நாங்கள் 24 மணி நேரமும் வேலை செய்வோம் என்று கூறியுள்ளார்.
6 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் மீட்ட விடயமானது இஸ்ரேலியர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையினை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் பெரிய அளவிலான போராட்டங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். காசாவில் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியதை அடுத்து பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றம் இந்த அழைப்பை விடுத்துள்ளது. நெதன்யாகு பணைய கைதிகளை கைவிட்டு விட்டார், இது இப்போது உண்மையாகியுள்ளது என்று மன்றம் ஒரு அறிக்கையில் கூறியதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நாளை முதல் நாடு நடுங்கும், எங்களின் எதிர்ப்பு மற்றும் போராட்டங்களுக்கு தயாராகுமாறு பொதுமக்களை அழைக்கிறோம். இனி நாடு ஸ்தம்பித்துவிடும், பொறுமையாக இருப்பது முடிந்துவிட்டது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதன்படி இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் நெதன்யாகு கைதிகளை கைவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். எங்கள் மகன்கள் மற்றும் மகள்கள் கைவிடப்பட்டு சிறைபிடிக்கப்பட்ட நிலையில் இறக்கின்றனர். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் முக்கியமற்ற பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிறார் என்று ஜாயிர் லாபிட் குறிப்பிட்டுள்ளார். நெதன்யாகு தனது கூட்டணி மற்றும் தீவிர வலதுசாரி மந்திரிகளான பெசலல் ஸ்மோட்ரிச் மற்றும் இடாமர் பென்குவிர் ஆகியோருடன் கூட்டாண்மையை பாதுகாத்தலிலேயே அதிகம் ஆர்வம் காட்டுவதாக லாபிட் கூறியுள்ளார். அடுத்து இஸ்ரேலின் தொடர் விமான தாக்குதலின் எதிரொலியாக அயன்டோம் போன்ற வான் பாதுகாப்பு கருவிகளை ஈரான் மற்றும் ரஷ்யாவிடம் இருந்து ஹிஸ்புல்லா வாங்கி குவித்து வருவதாக இஸ்ரேல் நாட்டின் ஊடகமான சேனல் 12 ஆவணப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஈரான் மற்றும் ரஷ்யா நாடுகளின் உதவி மற்றும் பயிற்சி ஹிஸ்புல்லாவிற்கு வழங்கப்பட்டு வருவதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. வான் பாதுகாப்பு கருவிகள் சிரியா வழியாகவும் கடல் வழியாகவும் லெபனானுக்கு கொண்டு செல்லப்படுவதாக இஸ்ரேலின் சேனல் 12 தெரிவித்துள்ளது. தோளில் சுமந்து கொண்டு தாங்கும் சிறிய ரக வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் முதல் அயன்டோமுக்கு நிகரான ஆயுதங்களை ஹிஸ்புல்லா பெற்று வருவதாக அந்த ஊடகம் தெரிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேலின் போர் விமானங்கள் லெபனானுக்குள் சுதந்திரமாக சென்று தாக்கப்பட்டு வந்த நிலை மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் 5 ஆளில்லா விமானங்களை ஹிஸ்புல்லா சுட்டு வீழ்த்தியதாக கூறியுள்ளது. ஆனால் 7 இஸ்ரேலிய விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் யுத்தத்தின் காரணமாக காசாவில் போலியோ நோய் பரவிய நிலையில் காசாவில் உள்ள 6.4 லட்சம் குழந்தைகளுக்கு உலக சுகாதார அமைப்பு போலியோ சொட்டு முகாம் நடத்த முடிவு செய்துள்ளது. இதனை முன்னிட்டு 8 மணி நேரம் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேல் படைகள் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே உடன்பாடு ஏற்பட்டது. இந்த சூழலில் அதிகாரப்பூர்வ முகாம் செயற்பட தொடங்குவதற்கு முன் நாசர் மருத்துவமனை வார்டுகளில் அடையாள முகாம் நடத்தி சில குழந்தைகளுக்கு மருத்துவ அதிகாரிகள் போலியோ சொட்டு மருந்து வழங்கினர். இந்நிலையில் காசாவில் இஸ்ரேல் படையினர் திடீர் தாக்குதலில் ஈடுபட்டனர். 2000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவ மற்றும் சமூக நல பணியாளர்கள் முகாமுக்கு தயாரான நிலையில் காசா முனை பகுதியில் அமைந்த அகதிகள் முகாம்களில் ஒன்றான நசீரத் பகுதியில் நடந்த வான்வழி தாக்குதலில் 19 பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் 9 பேர் ஒரே குடும்பத்தினர் ஆவர். காசாவில் தொடர்ந்து அடுத்தடுத்து நடந்த தொடர் தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனால் 49 பேர் வரை மொத்தம் உயிரிழந்து விட்டனர். எனினும் பயங்கரவாதிகளை தாக்கி அவர்களுடைய இராணுவ உள்கட்டமைப்பை தகர்த்தோம் என இஸ்ரேல் படையினர் கூறியுள்ளனர். அடுத்து உக்ரைனுக்கு எதிராக போரை நடத்தி வரும் ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை விற்கும் அனைத்து நாடுகளுக்கும் பிரான்ஸ் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பேசிய பிரான்ஸ் நாட்டின் நிரந்தர பிரதிநிதி நிக்கோலஸ் டே டிவியர் ஈரான் ரஷ்யாவுக்கு மேற்கொண்டு ஆயுதங்களை விற்பனை செய்யும் பட்சத்தில் பிரான்ஸ் மற்றும் சர்வதேச சமூகம் அதற்கு தீவிரமாக பதிலளிக்க தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஈரான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் 2231 மீறி ரஷ்யாவுக்கு ட்ரோன்களை வழங்கியதாக டே டிவியர் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வழங்கினால் அதற்கு விரைவில் முடிவு செய்யப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்க தாங்கள் தயார் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் உக்ரைனுக்கு ஆயுத உதவி அளிப்பது உலக அமைதியை காக்க உதவுகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவை போரிடுவதிலிருந்து நிறுத்துவதற்கு உக்ரைனின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதியாக ஆதரிப்பதுதான் வழி என்று அவர் தெரிவித்தார். குறிப்பாக சமாதான பேச்சுவார்த்தைக்காக எந்த ஒரு தாக்குதல் அடைந்த நாட்டின் சரணாகதி ஆமோதிக்கப்படாது என்றும் சர்வதேச சட்டங்களின் அடிப்படையில் நீடித்த சமாதானத்தை உருவாக்க இது போதுமானதாக இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.